Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னா prepositions. இந்த ப்ரிப்போசிஷனில் மூணே மூணு ப்ரிப்போசிஷனை பற்றி இந்த வீடியோவில் டெப்த்தாக பார்க்கலாம். In, on, at இந்த மூணு ப்ரிப்போசிஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். டைமிங் மென்ஷன் பண்ணி பேசக்கூடிய சென்டென்ஸில் எப்படி இந்த மூணு ப்ரிப்போசிஷனையும் ஈஸியாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டைம் மீன்ஸ் இப்போ மண்டே, ஆஃப்டர்நூன், இந்த மாதிரி டைமிங்கை யூஸ் பண்ணி பேசக்கூடிய சென்டென்ஸில் ப்ரிப்போசிஷனான ஆனு, அட்டு, இன்னு இந்த மூணு ப்ரிப்போசிஷனையும் எப்படி இந்த சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கற்றுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய prepositions வந்து அட். ப்ரிப்போசிஷனாகவே பொதுவாக எல்லாத்துக்குமே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த மூணு prepositions பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. ஸோ வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய prepositions வந்து at. If you know the specific time, you have to use at. இது எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா you have to use at. உங்களுக்கு இதுதான் பர்டிகுலர் டைம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, for example at 10 PM, at 11 PM, இதில் ஸ்பெசிஃபிக் டைம் தெரியுதா? At 10 PM, at 11 PM. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும்தான் என்ன பண்ணணும், நம்ம அட் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய prepositions வந்து on. On is used in some wider situations when compared to at. For example, one day or one date. ஒரு நாளைக்குள்ளே நடக்கிறது, இல்லை ஒரு கிழமைக்குள்ளே நடக்கிறது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆன் யூஸ் பண்ணுவோம். For example, on Wednesday, on June 25. இதெல்லாம் பாருங்களேன், ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம். ஆன் வெட்னஸ்டே அப்படின்னா ஹோல் டே, அந்த 24 ஹவருக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயம். ஜூன் 25 அப்படிங்கிறதும் அதுவும் ஹோல் டே, ஒரு நாள் ஃபுல்லாக. பட் இதில் பர்டிகுலர் டைமை நம்ம மென்ஷன் பண்ணல, ஒரு நாளையே நம்ம என்ன பண்ணுறோம், மென்ஷன் பண்ணுறோம். ஒரு நாள், ஒரு கிழமை, அதை நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அந்த டைமில் you have to use on. கிளியரா? இப்போது நம்ம அட்டு எதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஆன் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அட் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஒரு specific time, at 6 PM, at 5 PM அந்த மாதிரி. ஆன் எதுக்கு யூஸ் பண்ணுவோம், ஒரு வைடர் சுச்சுவேஷனுக்கு. அதாவது for example one date or one day, on Monday, on June 25, அந்த மாதிரி ஒரு ஹோல் டேவையே மென்ஷன் பண்ணுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய prepositions in. இந்த இன் வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே இந்த இன்னை எங்கே யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பமே இருக்கும். எந்த இடத்துல இன் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, more than one day or more than one date. ஒரு நாளைக்கு மேலே வந்துட்டாவே you have to use in.
ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களை மென்ஷன் பண்ணும்போது you have to use in. For example, it is used to represent months, seasons, years, long period of time, century. Do you understand? Okay, நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம், உங்களுக்கு நல்லாவே புரியும். மந்த்ஸுக்கு ஒரு example, in January. In January month அப்படின்னா, ஜனவரி மந்த் அப்படின்னா it includes 30 days. More than one டேக்கு மேலே போயிடுச்சா? அப்போது இது ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களில் வரதுனால we have to use in. அதனால் மந்த்துக்கு முன்னாடி இன் யூஸ் பண்ணணும். Second example, seasons. ஒரு வின்டர் சீசன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 month வரைக்கும் இருக்கும். எப்படியும் 90 நாட்களுக்கு மேலே இருக்கும். இது வந்து மோர் தென் ஒன் டேக்கு மேலே ஆயிடுச்சா? That's why you have to use in before that. So ஒரு சீசனை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி you have to use the preposition in. So in winter அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதையுமே நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடாது. நம்ம கான்செப்ட் என்னென்னா மொதல் மனப்பாடமே பண்ணக்கூடாது. But we should understand the concepts. இங்கிலீஷில் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது, குட்டி குட்டி கான்செப்ட்ஸ் தான் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா it will be very easy. Okay, next வந்து இன் வேறு எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா used to represent the years. Years means example in 2010. In 2010 2010ல் எத்தனை நாட்கள் இருக்குது? 365 நாட்கள் இருக்குது. அப்போது இது மோர் தென் ஒன் டேக்கு மேலே ஆயிடுச்சா? அப்போது 365 நாளும் சேர்ந்தது தான் வந்து என்னென்னா ஒரு year. So that we have to use in 2010. Okay, clear? Next, century. செஞ்சுரிஸை mention பண்ணுறதுக்கு you have to use in. Centuries அப்படின்னா it includes 100 years. Okay, 100 வருஷம் சேர்ந்தது தான் ஒரு செஞ்சுரி. ஸோ இந்த சுச்சுவேஷனில் you have to use in before that. Next நம்ம பார்க்க போகிறது long periods of time. For example, in the past 2 years, in the past 3 years. 2 years before நடந்த விஷயத்தை ரெப்ரசன்ட் பண்ணுவோம். இதுவே ஃப்யூச்சர் அப்படின்னாலும் அதுலேயும் நிறைய நாட்கள் நிறைய காலம் இருக்கும். ஸோ அதுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? இன் தான் யூஸ் பண்ணணும். ஃப்யூச்சர்னால் ஒரு நாள் மட்டும் கிடையாது, நிறைய நாட்கள் சேர்ந்தது தான் வந்து ஃப்யூச்சர்னு சொல்லுவோம். அதுலேயுமே இன் the future அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இன் the past அதுவுமே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அதுவுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களை தான் நம்ம சொல்லுவோம். மொத்த நாட்கள் சேர்ந்தது தான் வந்து ஒரு பாஸ்ட்டு. அது 2 இயர்ஸாக இருக்கலாம், 3 இயர்ஸாக இருக்கலாம், 4 இயர்ஸாக இருக்கலாம். அப்போது பாஸ்ட் அப்படின்னா இன் the past, future அப்படின்னா இன் the future.
ஒன்ஸ் அகைன் நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன். அட் எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்பெசிஃபிக் டைம் இல்லைனா ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியட், அந்த டைமில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அட் யூஸ் பண்ணுவோம். For example at 6 PM, at 5 PM, at 3 PM அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஸ்பெசிஃபிக் டைமை மட்டும் குறிக்கிறோம்ல, அந்த ஸ்பெசிஃபிக் டைம் யூஸ் பண்ணுறதுனால மட்டும் நம்ம அந்த இடத்துல அட் யூஸ் பண்ண போகிறோம். ஆன் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா அட்டு வந்து ஸ்பெசிஃபிக் டைமுக்காக யூஸ் பண்ணுவோம். ஆன் வந்து
ஆன் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா one day or one date, அந்த ஹோல் டே இல்லைனா அந்த ஹோல் டேட்டில் நடக்கக்கூடிய விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன் யூஸ் பண்ணுவோம். For example on Wednesday, on June 25, அந்த மாதிரி ஹோல் டே இல்லைனா ஒரு ஹோல் டேட்டை குறிக்கிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆன் யூஸ் பண்ணுவோம். அப்போ இன் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களை குறிக்கிறதுக்கு நம்ம இன் யூஸ் பண்ணுவோம். For example in December, in winter season, in the past, இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இன் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் டைமை வச்சு தான் முழுக்க முழுக்க அந்த ப்ரிப்போசிஷன்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இதையும் தாண்டி நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம் அந்த ப்ரிப்போசிஷன்ஸை. அதெல்லாம் எப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போது நம்ம எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன், அட், இன் இந்த மூணு ப்ரிப்போசிஷன்ஸையும் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போது இந்த மூணு ப்ரிப்போசிஷன்ஸையுமே எந்தெந்த சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த ஒவ்வொரு டேஷ்லேயுமே ஒவ்வொரு ப்ரிப்போசிஷன் எது வரும், எது ஷூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா யோசித்து ஆன்சர் பண்ணுங்கள். First one, dash 10 PM. 10 PM அப்படிங்கிறது பர்டிகுலர் டைமை குறிக்குது. ஸோ பர்டிகுலர் டைமை நம்ம வந்து ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்கு we have to use at 10 PM. Okay, right. Next, dash Monday. Monday அப்படிங்கிறது என்ன? ஒரு கிழமை, அது ஒரு நாள். டே, ஒன் டே முழுக்க, ஒரு நாள் முழுக்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? Yes, on. Then you have to use on. On Monday. Next one, dash summer. Summer அப்படிங்கிறது ஒரு சீசன் இல்லையா? சீசன் குறைஞ்சது 3 to 4 மந்த்தாவது இருக்கும், அப்படி தானே? ஸோ மோர் தென் ஒன் டேக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாவே அதை நம்ம இங்கே அந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, yes, correct, you have to use in before that. So in summer.
Next, I have a meeting dash 10 AM. இந்த இடத்துல 10 AM அப்படிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக் டைமை வந்து குறிக்குது. ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா at. Answer at 10 AM. Next one, I will meet you dash Monday. ஓ, இதில் மண்டே அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டேவை குறிக்குதா? So we have to use on before that. Answer on Monday. I will meet you on Monday. இது இல்லாமல் நான் 5 கொஷின்ஸ் வந்து நான் ப்ராக்டிஸ்க்கு கொடுக்குறேன். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.